நூற்றி பதினோரு ஆண்டுகள் மக்கள் பயன்பாட்டில் இருந்த இந்தியாவின் முதல் கடல் பாலமான பாம்பன் ரயில் பாலத்தை அகற்றுவதற்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரிந்த விஷயம், இந்தியாவில் அமையப்பெற்ற முதல் கடல் பாலம் அப்படின்னா நம்மளோட பாம்பன் பாலம் தான். இதுதான் இந்தியாவில் கடல் மேலே கட்டப்பட்ட முதல் பாலமாக இருந்துச்சு. மிகவும் நீளமான பாலமாகவும் இருந்துச்சு. அதாவது மும்பையில் உள்ள பாலம் கட்டுற வரைக்கும். அதற்கு பின்னாடி இது வந்து இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பாலமாச்சு. கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு ஆண்டுகள் மக்கள் பயன்பாட்டில் இருந்த பாலத்தை வந்து இப்போ அகற்றுவதற்கு டெண்டர் கோரியிருக்காங்க. ஏன் அந்த பாலத்தை அகற்றுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். தற்போது இந்த பாலத்தில் வந்து ரயில் போக்குவரத்து இல்லாத காரணத்தினால இந்த பாலம் வந்து ரொம்பவும் வந்து அந்த அதாவது உலகத்திலே அதிகமான துருப்பிடிக்கிற இடத்துல அமைஞ்சு அமைஞ்சிருக்கனால அந்த கம்பிகள் எல்லாமே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, எந்த பயன்பாடும் பராமரிப்பு இருக்காது. இந்த பராமரிப்பு இல்லாமல் இருக்கும்போது இதெல்லாம் வீக் ஆகும்போது நாளை பின்ன வந்து மிதவை படகுகளோ மீன்பிடி படகுகளோ கப்பலோ கடந்து செல்லும்போது இந்த பாலத்தை திறந்து மூடும்போது ஏதாவது ஒரு இரும்பு பாகம் கலண்டு விழுந்தாலோ இல்லது முறிந்து விழுந்தாலோ மிகப்பெரிய விபத்து ஏற்படும். இதற்கு தவிர்க்கிறதுக்காண்டி முதல்ல இந்த க பாலத்தை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துகிறாங்க அப்புறப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் வந்து ஸ்கிராப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லலை. இவ்வளோ பெரிய விஷயத்த கப்பல் போகிற இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது மிகவும் சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்பவும் சவாலான விஷயந்தான். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து நிலப்பகுதினா ஒரு விஷயத்தை வந்து டிஸ்மேண்டிலிங் பண்ணுறது ஈஸி. ஸோ வந்து கடல் மேலே ஒரு விஷயத்தை டிஸ்மேண்டிலிங் பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் கடினமான விஷயம். அதை அந்த இடத்துல டிஸ்மேண்டிலிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த பாலத்தை ஸ்கிராப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கையை உங்களோட நம்பிக்கையாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்லிடுறேன். எந்த ஒரு இயந்திர தொழில்நுட்பம் இல்லாமையும் திறந்து மூடும் வகையில் இந்த ஷெர்ஷர் ஸ்பேன், அதாவது மைய பகுதியில் உள்ளதுக்கு பேர் தான் ஷெர்ஷர் ஸ்பேன், அதாவது பாம்பன் பாலம் எல்லாரும் சொல்லுவீங்க. அந்த மையப்பகுதியில் உள்ள கப்பல் போகும்போது திறந்து மூடும் பார்த்தீங்களா, கத்திரி கத்திரிக்கோல் மாதிரி, அது வந்து ஷெர்ஷர் ஸ்பேன்னு சொல்லுவாங்க. ஷெர்ஷர் ரோலிங் லிஃப்ட் இதை தான் வந்து இப்போதைக்கு வந்து அப்புறப்படுத்த போகிறாங்க. அந்த கேர்டர்லாம் அப்புறப்படுத்துறது மிகவும் எளிமையான விஷயம். அந்த கப்பல் போகிறத அப்புறப்படுத்துறது மிகவும் சவாலான விஷயம். மனித ஆற்றல் மூலியமாகவே திறந்து மூடும் வகையில் கட்டப்பட்ட இந்த பாம்பன் பாலத்தை அப்புறப்படுத்தி ஒரு இடத்துல வந்து நினைவுச்சின்னமாக பாதுகாப்பாங்க. ஏன்னா தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே இந்த பாலம் வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக கம்பீரமாக கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயல் ஏற்படும் போதும் மற்ற பகுதிகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டாலும் புயலில் அந்த இந்த பாலம் வந்து அந்த புயலில் அடித்து செல்லப்படலை. அதாவது இந்த சைக்ளோன் வந்து மூணு விதமாக சொல்லுவாங்க. அதில் வந்து இருக்கிறமே சூப்பர் சைக்ளோன், அந்த ஒரு சைக்ளோன் தான். அந்த புயல் தாக்கும்போது இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியும் இந்த மையப்பகுதியில் உள்ள பாலம் வந்து அடித்து செல்லப்படவில்லை. அதோட புகைப்படம் கூட நான் அடுத்த ஒரு சீரீஸில் உங்களை கண்டிப்பாக பகிர்றேன். இதற்கான இடங்களும் ரயில்வே கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ரயில்வே துறைகிட்ட வந்து இந்த பழைய பாலத்தை கொண்டு போய் வைக்கிறதுக்கு மண்டபம் பகுதியில் தாராளமான இடங்கள் உள்ளது.
அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த பழைய பாலத்தை வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்தி தான் ஆகணும். பாதுகாப்பு காரணங்களுக்காண்டி தான் அப்புறப்படுத்துகிறாங்க. ஸோ வந்து அப்புறப்படுத்துகிற விஷயத்தை என்றைக்குமே வந்து தூக்கி போட மாட்டாங்க. என்னமே வருங்கால சந்ததியினர் நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருந்து வந்திருக்கோம், என்னதான் வெள்ளைக்காரன் ஆட்சியில் அந்த பாலம் கட்டப்பட்டிருந்தாலும் அதில் இந்திய பொறியாளர்களோட பங்களிப்புங்கிற அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த பாலமானது கட்டப்பட்டது. நூற்றி பதினோரு வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த பாலத்தில் ரயில் போக்குவரத்து நடைபெற்றிருக்கு. போட் மெயிலும் இந்த ரயில் பாலமும் நாட்டிற்கு ஒருமிக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதில் வந்து போட் மெயில் வந்து ஒரு சர்வதேச ரயிலாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் இந்த பாலத்தோட வரலாறு, இந்த பாலம் முதல்ல யாரால் கட்டப்பட்டது, ஏன் இந்த ஒரு சின்ன தீவை, அதாவது ராமேஸ்வரங்கிற குட்டி தீவை இணைக்கிறதுக்காண்டி இத்தனை கோடி ரூபா பொருட்செலவில் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க, எல்லாத்தையும் பற்றி கம்ப்ளீட்டாக வரப்போகிற பதிவுகளை பார்க்கலாம். நம்ம பாம்பன் பாலம் எந்தெந்த இயற்கை சீற்றங்கள்லாம் சந்திச்சு எத்தனை கப்பல்கள் கடந்து போயிருக்கு, கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றையும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல இருக்கேன். புது பாம்பன் பாலம் கட்டும்போது ஒவ்வொரு அப்டேட்டாக உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து இந்த பாலத்தை அகற்றுறதுக்கு வந்து இரண்டு கோடி எண்பத்தோரு லட்ச ரூபா வந்து டெண்டர் கோரியிருக்காங்க. நாலு மாதங்களில் இந்த பாலத்தை அந்த இடத்துலேருந்து அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பாலத்தை எப்படி அகற்ற போகிறாங்க, இந்த பணிகள்லாம் எப்படி நடைபெற போகுது, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எல்லாத்தையும் ஒவ்வொரு சீரீஸாக தொடர்ந்து பார்ப்போம். தற்போது வந்து பாலம் அகற்ற மட்டுமே தான் படுகிறது, ஸ்கிராப் செய்யப்படவில்லை. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த பாலம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லது ஸ்கிராப் பண்ண வேண்டிய விஷயமா அப்படிங்கிற சொல்லிருங்க. என்னை பொறுத்தளவு வேண்டியது பாக என்னை பொறுத்தளவில் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா வந்து வருங்கால சந்ததியினருக்கு வரப்போகிற வரலாறுகள் நம்மளோட ஆரம்பகட்ட வளர்ச்சியிலிருந்து நம்ம எப்படி வந்திருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு நம்ம கடல் பாலம் கட்டி ஐம்பது கிலோமீட்டர் வேகம், எழுபது கிலோமீட்டர் வேகத்துலேயும் வந்து ரயில்களை இயக்கி இயக்க முடியும் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தில் வளர்ந்துருக்கோம். இருந்தாலும் தொழில்நுட்பமே வளராத காலத்தில் கட்டப்பட்ட பாலத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். இது என்னோட கருத்து. அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். இதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.